யுனாஜி ரப்பஹு வஹுவ ஃபிஸ் ஸலா. ஒரு அடியான் தொழுகையில் இருக்கும் போது தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான் என்றார்கள். அப்ப அந்த ஃபீலிங் வரணும். இப்ப நம்ம தொழக்கூடிய இடத்துல இருந்தா நீயத் அவசியமாகும். நீயத்து ஷரத். என்ன, ஒரு கூட்டம் இந்த நீயத்தை போட்டு சமூகத்தை கொல்லுது. எப்படி? உசல்லி ஃபர்தல் இஷாயி அர்பா ரகாத்தின் அதான் முஸ்தக்பிலன், அவருக்கு செட் ஆகல. திரும்ப உசல்லி ஃபர்தல் இஷாயி அர்பா ரகாத்தின் அதான் திரும்ப கை விடுறார். பாக்குறீங்களா இல்லையா பள்ளிக்குள்ள? இப்படியே அவரோட டைம் வேஸ்ட் ஆகுது. என்னண்டா என்னமோ யாரோ சொல்லி கொடுத்தீங்க, அவருக்கு கிளியர் இல்லை. இந்த அலிஃபுக்கும் ராவுக்கும் இடையில அந்த நீயத்து வரும். எப்படிப்பா வரும்? இப்படியே போட்டு டைம். நீயத் என்பது உள்ளத்துல வர வேண்டியது. இந்த உசல்லி ஃபர்தல் என்பதை வாஜிபாக்கி, பித்அத்தான ஒன்றை வாஜிபாக்கியதனால் நம்ம என்ன சொன்னோம்டா, ஊட்டிருந்து வரக்குள்ளே உனக்கு நீயத்து வந்துட்டு என்று சொல்ல ஆரம்பிச்ச உடனே இப்ப நீயத்தை இல்லாம தொலை துவங்கிட்டான். வந்து நின்று நினைக்கணும், யா அல்லாஹ் உனக்காக இஷா தொழ வந்திருக்கிறேன். தொழுகை என்பது உன்னை நினைவுபடுத்துவ. அகிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைப்பதற்காக நீ தொழு என்று சொல்கிறாய். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை மானக்கேடான அசிங்கமான பாவங்களை விட்டு தடு. ஒருவருடைய வீட்டுக்கு முன்னால ஒரு ஆறு ஓடி அந்த ஆற்றில் அவர் 5 தடவைகள் குளித்தால் அவருடைய உடம்பு எந்த அழுக்கும் இல்லாமல் போகுமே, அது போலதான் தொழுதால் பாவங்கள். இதெல்லாம் மனசுல ஃபீல் பண்ணி யா அல்லாஹ் உனக்காக நான் இஷாவை தொழுகிறேன் என்று மனதால் நினைத்து கொண்டு தக்பீர் கட்ட வேண்டும். அதுக்கு பிறகு ஓதுகிற விஷயங்களை பொருள் உணர்ந்து ஓத வேண்டும். அதிலேயும் கவலை சகோதர சகோதரர், என்ன சொல்றேன்னே தெரியல. ஒரு சகோதரரை நம்ம சும்மா சடன்லியாக எழுப்புறோம், எழும்புங்க, எத்தனை வயசுன்னு கேட்குறோம், 60ன்னு சொல்றாரு. எப்ப இருந்து தொழுறீங்கன்னு கேட்குறோம். மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு புத்தி தெரிஞ்ச காலத்திலேருந்து தொழுறேன்ன்றார். ஒரு 40 வருஷம் இல்லை அதோட கூட இருக்கும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களோட தொழுகையை கபூல் செய்யட்டும். தொழுகையில் தக்பீர் காட்டினா என்ன ஓதுவீங்க? வஜ்ஜகத் ஓதுவேன். வஜ்ஜகத்துக்கு கருத்து தெரியுமா? தெரியா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுக்கப்புறம் என்ன ஓதுவீங்க? அல்ஹம்து சூரா ஓதுவேன். அல்ஹம்து சூராக்கு கருத்து தெரியுமா? தெரியா. அதுக்கப்புறம் என்ன ஓதுவீங்க? ஒரு சூரா, கருத்து தெரியா. ருக்குவில் என்ன ஓதுவீங்க? சுபஹான ரப்பியல் அலீம். சுபஹான ரப்பியல் அலீமுக்காவது உங்களுக்கு கருத்து தெரியுமா? அதுக்கும் தெரியா. சமி அல்லாஹு லிமன் ஹமீதான்னு சொல்றீங்களே, என்ன கருத்து தெரியா. ரப்பனா வலக்கல் ஹம்த் கருத்து தெரியுமா? தெரியா. எவ்வளவு காலம் சொல்றார் சகோதரர்? 40 வருஷத்துக்கு மேல. என்ன அநியாயம் சகோதர சகோதரிகளே! ஏன் நம்ம யோசிக்காம இப்படி தொழுது கொண்டிருக்கிறோம்? ஏன் ஆசை வரல? வீட்டை மௌலவி இருக்கு, மகன் மௌலவி, மகள் மௌலவி, மஸ்ஜிதில் ஒரு மௌலவியை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அவருக்கு ஒன்றும் செய்ய தெரியாம அவர் சுத்தி திரிறார் சும்மா.
வக்துக்கு தொழுவிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. குர்ஆன் மத்ரஸாவும் ஒழுங்கா நடக்குது இல்லை. அந்த மௌலவியை பிடிச்சி எங்களுக்கு இந்த சூரத்துல் ஃபாத்திஹா கருத்து சொல்லித்தாங்க, வேற விளக்கம் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. முயற்சி. அதை விட வீட்டை தர்ஜுமா ஷேக் சொன்னாங்க, ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு தர்ஜுமத்துல் குர்ஆன் வாங்கி கொடுங்கண்டு எடுத்து பார்க்கலாம். இன்ட்ரெஸ்ட் வரணுமே, நமக்கு ஆசை வரணும். இஸ்லாம் என்று பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அதே நேரத்தில் அவர் வேலை செய்கிற இடத்துல சிங்களாக்கள் இருக்காங்கன்னா சிங்களம் பழகிறார், அல்லது அவர் வேலை செய்ய போற இடத்துக்கு இங்கிலீஷ் தேவைண்டா இங்கிலீஷ் பழகிறார், அரபு நாட்டுக்கு போனா அரபு பழகிறார். அப்ப சாதாரண மனிதனோடு உரையாடுவதற்கு தேவையான மொழியை பழகுகிற நமக்கு நம்முடைய ரப்போடு உரையாடுவதற்கான மொழி தெரியவில்லை என்றால் இதை விட கை சேதம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதுபோல தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவும் ஸ்லோவா இருக்கணும். துமா நீனா துமா நீனா, ருக்குவுல துமா நீனாண்டா ருக்கு போய் ரிலாக்ஸா இருக்கும், சுஜூதுல ரிலாக்ஸா இருக்கணும். அதுலேயும் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, தொழுகையில நமக்கு இருக்கிற ஒரு அற்புதமான சான்ஸ் வேறு எந்த ஒரு வணக்கத்திலும் கிடையாது. சகோதர சகோதரிகளே, நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லி அதுக்கு மேல் உள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்றால் தொழுகையில் கிடைக்கிற சுஜூத் ஆகும். அல்லாஹ் குர்ஆன்ல இக்ராவில சொல்லக்குள்ள வஸ்ஜுத் வக்தரிப் என்றான், சுஜூது செய்து நெருங்கு என்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அக்ரப மா யகூனுல் அப்து லிரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற நிலை சுஜூதாகும். ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ, அதிலே நிறைய துஆ கேளுங்கள். ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லஹ், ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக அருகதையான ஒரு துஆ தான் அது. நம்மளை எல்லாரும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். சுஜூதில் இருக்கும்போது கிடைக்கிற அந்த ரிலாக்ஸேஷன், அந்த மன அமைதி, சுஜூதை நீட்டணும். சுஜூதுல நிறைய துஆ கேட்கணும். அதுலேயும் தனிய சுன்னத்தான தொழுகைகள் தொழும்போது, தஹஜ்ஜத் தொழும்போது இப்படியாக சுஜூதை நீட்டி நிலையை ஒழுங்காக அமைத்து ருக்குவிலே தாமதித்து நம்ம ஓதக்கூடியவைகளை எல்லாம் புரிந்து ஓதிக்கொண்டிருந்தால் இடையில ஷைத்தான் வருவான். இப்லீஸ் என்ன செஞ்சிருக்கிறான் என்றால், சுப்ஹானல்லாஹ், ஒரு ஷைத்தானை அப்பாயிண்ட் பண்ணிருக்கான் தொழுகையை டிஸ்டர்ப் பண்றதுக்கு. ஹின்சப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஷைத்தான் அவன் வருவான். வந்து இடையில அப்படியே நம்மளை திசை திருப்ப பார்ப்பான், அப்படியே இழுத்துட்டு போவான். குஷுவிலிருந்து வெளியே கொண்டு போகக்குள்ள நம்ம ரியலைஸ் பண்ணணுமா, வந்துட்டான் கூட்டாளி, இவனை நம்ம தூக்கி வீசணும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இடது பக்கம் துப்புங்கன்னாங்க. அது மீனிங் பக்கத்தில் உள்ள முகத்துல துப்புறதல்ல என்று நார்மலா துப்பிட்டு நம்முடைய ஹுஷூவை தொழுகையில் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தொழுகை ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ். நான் சொன்ன இந்த மெத்தட்ல ஒரு தொழுகையை ட்ரை